என்ற தங்கம் அட ஓட்டி மக இன்னைக்கு உடம்பு தொந்தரவு, மனசு தொந்தரவு எல்லாம் குஞ்சு குழந்தைங்க வந்து உள்ள பூந்தது. இன்னைக்கு கல்யாணம் பண்ணி இன்னைக்கு அலங்காரம் பண்ணி இன்னைக்கு அலங்காரத்தில் நிறுத்தி இருக்கிறனாயா வாதாயி வாதாயி
பேசுங்க.
என்னயா இத்தனை குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற? புரிஞ்சுதா? அதெல்லாம் எந்த குழப்பமா இருந்தாலும் நீ என் பொறுப்புல விடு, புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறனாயா நீ வந்து நின்னதுக்கு விட தர்றவா?
சரி.
குடும்ப விஷயத்தை குழப்பிட்டு நிக்கிறேன்.
ஆமாம்.
அதெல்லாம் இந்த அம்மாவாசைக்குள்ள விட தர்றேன் போ.
சரிங்க.
சிலது சங்கிலி போட்டு கட்டுவேன், கட்டி காமிக்கிறேன் போ.
சரிங்க. சரிங்க. அப்படியே போயிட்டு
அதே மாதிரி ஒரு அடியான ஒருத்த பெருந்தர போட்டி மகன் இன்னைக்கு தொழில் சின்ன பின்னப்பட்டு இன்னைக்கு தொழில் கைப்பற்றி சேருமா சேராதான்னு கேக்குது.
இப்படி நில்லு, நீ நின்று பேசு.
அடியா காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்துட்டே வருது. இதை நல்லபடியா முடிச்சு எனக்கு கொட்டுப்பட போடணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா அடியா? அது போக சில குறைகளை வெளியே சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள போட்டு உழப்பிட்டு நிக்கிறேன். இதுக்கு தாயும் தகப்பனுமா கூட வந்து நின்று இதை நான் ஜெயிச்சாகணுமப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா இல்ல. அது இது நல்லா போட்டு உழப்புவாங்க, அதெல்லாம் எதுவும் கிடையாது. தாயும் தகப்பனுமா இந்த பாத்துட்டு இருக்கிற முத்து காமிக்கணும்ப்பா. தொழில் ரீதியாவும் சரி நீ அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு போடலாமப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். சில விஷயம் உன்ற சொப்பனத்துல வந்து சொல்றேன், புரிஞ்சுதா? திசை காமிக்க வேண்டியது என் பொறுப்பு, காரியத்தை முடிக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னை முழு மனசோடு நம்பி நின்று, புரிஞ்சுதா? அதே மாதிரி காசு பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணி போறாங்க. அங்க இருக்கிறப்ப கூடவே வந்து நின்று உத்தரவு வாங்கி வா போவரம்போ.
அப்படியே போயிட்டாங்க. போய் அப்படியே போயிட்டு
தொழில் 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 அடியா
பேசுங்க.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறே என்ற ரங்கம் இத்தனைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால் நிக்கிறனோ அதே மாதிரி கத்தி முனமால் நிக்கிறாயா.
பேசுங்க சாமி.
அது போக காரியமும் கை கூட மாட்டேங்குது, சேதாரமா போய் நிக்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? மொத்தத்துல உன்ற வட்டி அத்தனையும் அக்னியா முழங்குது.
இல்லையா? இதுக்கு நல்ல விலை கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஆளா மரத்தை அசைச்சு வேடிக்கை பார்த்து 3 ஆண்டு காலம் ஆகுது. 3 ஆண்டு காலத்துல படிப்படியா முடங்கினது. இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான்னு வந்து நிக்கிறப்பா. புரியுதா புரியலையா? கால சுத்திர பாம்பே கொத்தி வேடிக்கை பார்த்துருச்சாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி என்ற பிறந்தவளோட காளியாகி கிட்டி போய் முறையா முறை போட்டு கும்பிட்டேன். தாயால ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். அவளை விடாத கும்பிடு. அவதான் இங்க அனுப்பிச்சு வச்சுட்டா பாரு. புடிச்சுக்காயா போ வரம்போ.
தள்ளி நின்று இந்தாங்கம்மா, இதை எடுத்துக்கங்க. அண்ணா வாங்க. பாட்டை அடுத்து அவங்கள பற்றி பேச சொல்லுங்க.
என்னதாயி ஒரு காரியம் கை கூடாம இன்னைக்கு இல்லத்துல முடங்கி கிடக்குதே உண்டா தாயி? அந்த காரியத்தை முட முடியாது எனக்கு முடைச்சு என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்து ரீதியா இன்னைக்கு மனசுல நிம்மதி இல்லையாயா? உண்டா இல்லையா தாயி?
பேச
கண்ணுக்கு முன்னாடி சிலதெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் நல்ல விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மரபெல்லாம் சொல்லிட்டுனாயா. புரிஞ்சுதா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம் தாயி. சில பேர் எல்லாம் கருவறுத்து வேடிக்கை பார்த்துட்டாங்க. தகுதிமா நில்லு தாயும் தப்புனுமா நான் இருக்கிறனாயா. எல்லாரும் பக்கம் இல்லாம என்ன குதிரைக்காரன் வந்து நிக்கிறானே, குதிரைக்கார குதிரைக்கார என்ற பங்காளி
கும்பிட்டிங்களாமா? குதிரை கருப்பாய்
வந்து குறுக்க நிக்கிறான் பாரு. என்ன அவனுக்கு ஏதாவது பாக்கி இருக்குதா? அப்புறம் அதை எப்ப செய்யறது?
பண்ணிடலாம்.
வா குறுக்க வந்து நின்று நீ என்னன்னா செய்யறது? நீ கம்முன்னு இருந்தா நான் அவளை பாத்துக்கிறேன் அப்படின்னு குறுக்க வந்து நிக்கிறேன். புரிஞ்சுதா தாயி? நீ இல்லைங்க, நிறைய பேர் அப்படித்தான். புரிஞ்சுதா? காரியம் கை கூடி கும்பிடுறீங்க, காரியம் கை கூடுச்சு அப்படின்னா அதை மறந்துடுறீங்க. உண்டா இல்லையா? இதனால வந்து அவன் மறந்து வச்சுட்டா இவன் மறந்து வச்சுட்டா அப்படிங்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. போட போட வர்றப்போ ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. போய் அந்த இடத்துல ஒரு வில்ல கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு கும்பிட்டுட்டு நீ நினைச்சது ஆதாயம் கைக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் செஞ்சுக்கோ. புரிஞ்சுதா? இதுல ஒன்றும் தப்பு இல்லை. புரியுதா? சரி, முத்து முகம் காமிச்சு உனக்கு தங்க வளத்துல நான் தந்துடுறேனாயா. புரிஞ்சுதா? போ வரம்போ. ஈட்டி கீட்டி பாய்தா உண்டாலியாதாயி? உங்க ஒண்ணுக்கு ஒண்ணு இன்னைக்கு பாம்பு சேர்ற மாதிரி சீரி ஈரிக்கு கிழிக்கிற மாதிரி கிழிச்சு நிக்குதாயா. இல்லத்துல பருகலம் சாஞ்சு போச்சு, இல்லத்துல நிம்மதி இல்ல, வருமானம் வந்து சேர மாட்டேங்குது, வீணப்பட்டு போச்சு.
ஆமாங்க.
இந்தாலியாதாயி? இன்னைக்கு விண்ணப்பாட்டதை இன்னைக்கு ஒண்ணு சேர்த்து கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தாலியாதாயி? கூடா நட்பு கேடா முடிஞ்சு போச்சு.
ஆமாங்கப்பா.
இந்தாலியா தாயி? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். எல்லாரும் மக்கமெல்லாம் அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரிஞ்சு கைப்பற்றி கொடுத்துறேன். போதுமா தாயி? நீ எந்த விதத்திலும் கோபத்தையோ சிக்கலையோ காமிச்சு கூடாது. நீ பாட்டுக்கு அமைதியா எப்பவும் போல இரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
முத்து முகமா காமிச்சு கைப்பற்றி கொடுத்தனாயா வாழை வச்சு கொடுத்துரு.
சரிங்கப்பா.
எந்திரி.
ஏதா பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்க கூடாது.
பேசு.
புரிஞ்சுட்டியா?
பேசுங்க சாமி.
என் பொறுப்புல வந்துட்டீங்களா? அப்படி இருக்கிற போது என்ன நடந்து போயிரு? இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்கிறாயா இல்லையா? நானா விதத்துல இன்னைக்கு நில குழஞ்சு எந்த விதத்திலும் முன்னேற்றத்தை காணா. இருளும் மங்கி செல்வாக்கு மங்கி தொழிலும் முடங்கி சும சேர்ந்து இல்ல ரீதியாவும் சிக்கல், உள்ள ரீதியாவும் சிக்கல். உண்டா இல்லையா? இது எந்த விதத்திலையும் சேதாரம் இல்லாம நான் ஜெயிச்சாகணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஜெயிச்சிடலாமே. எத்தனையோ தேவாதிட்டு போய் கையேந்தி பார்த்துட்டேன், ஒரு தேவாதியும் கை கொடுக்கல. கடற்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிற, நான் என் தராசு சரியா கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? நான் இருக்கிற விட தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன்னு. பாடம் கப்பிக்கிறவங்க பாடம் கப்பிப்பேன், கழிக்கிறவங்களை கழிப்பேன். என்ன பண்ணணுங்கிறது என் பொறுப்பு விட்டுரு. நீ நினைச்சபடி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? விண்ணம் மட்டும் நிக்குதாயா?
ஆமா இல்லைன்னு பேசு.
இல்லையா? இன்னைக்கு விண்ணம் மட்டும் நிக்குது. எடை போட்டு பாக்குறாங்க. அந்த எடை போடுறதுல நாம் பாஸ் ஆக முடியல. அதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து எல்லாம் ஒன்னா வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? ஒன்னா உண்டா இல்லையா? எல்லாம் கேப்பார் பேச்ச கேட்டு எல்லாம் பாட்டி அத்தனை திக்காலுக்கு ஒன்னா ஓடி நிக்குதாயா? இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற தகுதி மனைவி, கவலைப்பட வேண்டாம் மாயா. ஒரு பொண்ணானாலதான் உனக்கு இடைஞ்சல். புரிஞ்சுதா? அதை கழிச்சுட்டு சந்தேகப்படாத. மீட்டு தந்துறனாயா கொண்டு வந்து சேர்த்துற சத்தியமா
பேச தெரியும்.
தகுதிமா போ.
அப்படியே தள்ளி போய்
நாலா விதத்திலுமே இன்னைக்கு சோதனை மேல சோதனை. தொழில் படுகளம் சாஞ்சு போச்சு, வருமானம் படுகளம் சாஞ்சு போச்சு, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல, எந்த திசையில போனா தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறீங்க. உண்டா இல்லையா? ஆலாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேல ஆயிப்போச்சு. இந்த ஒரு வருஷ காலத்துல குறிப்பா 6 மாசத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியல. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? கட்டில போட்டு இன்னைக்கு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில் விட்டு வேடிக்கை பாக்குறாங்கப்பா. புரிஞ்சுட்டியா? கூடவே உறவாடி இன்னைக்கு குடிய கருத்து வேடிக்கை பாக்குறாங்க. அடையாளம் போடுற உஷாரா பொழைச்சுக்கோங்க. புரிஞ்சுதா? நான் இருக்கிற தாய் இந்த அப்படிமா அள்ளிப்படியான அம்பாரம் போட்டு முதல்ல அந்த சிக்கலா இருக்கிறவங்கள கொஞ்சம் தடுத்து நிறுத்துற, வருமானத்தை காமிக்கிற, தீர்த்து கொடுத்து மன ரீதியா இருக்கிற குறையும் முடிச்சு கொடுத்தாரு.
பேசு. அழுவாதீங்க.
ஒண்ணும் கலங்க வேண்டாம். அல்லேல பொத்த அழகு சூடு போட்டு வச்சிருக்கிற. புரிஞ்சுதா? இன்னைக்கு விளக்கு சூடு போட்டு வச்சிருக்கிறாங்கப்பா. விலங்க கட்ட தரிக்கிறது நான் தான் போய் தரிக்கணும். தரிச்சு கொண்டு பட்டியல ஒப்படைச்சிடலாம். ஏன் நீ கவலைப்பட்டுட்டு நிக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு புத்தி மாநாடு கொடுத்தாச்சு. புரிஞ்சுதா? பாசத்தை கொடுத்தாச்சு. ஆனா அங்க விலங்கு கட்டு போட்டு வச்சுட்டாங்க, வெளியே வர முடியல. மீட்டு போடலாம் பெரிய இந்த கருப்பை கூட வந்து நிக்கிறேன், எதிர்பார்த்து நிக்கிறோம், போய் கொத்திட்டு வந்துடலாம் போ. புரிஞ்சுதா? செஞ்ச தொழிலும் வீணா போச்சு.
புது தொழிலும் வீணா போச்சு. இன்னைக்கு என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முடிச்சிட்டு நிக்கிற. குட்ட தொழில வருது புடிச்சுக்கிறியான்னு கேட்கிறேன். புரியுதா? குட்ட தொழில அங்க நின்ன பாத்தியா, அந்த இடத்துல இருந்தே சேதி வருது போயிடுறியான்னு கேட்கறேன். அமைச்சு கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதுக்குண்டான முயற்சி நீயா நேரடியா போற பேசுற என்ன அதே இடத்துல என்ன நீ போட்டு புலம்பிட்டு நிக்க வேண்டாம். கூட நான் வந்து நிக்கிறனாயா போ, அதே இடத்துல உட்கார வச்சு வேடிக்கை காமிச்சிடறேன். அது போக குடும்ப ரீதியா பல தொந்தரவுல வருமான ரீதியாவும் சரி மத்த ரீதியாவும் சரி சிக்கலா நிக்கிற 3 நாளுக்குள்ள மாற்றம் தரும். போதுமா? அரை மணினா தொழில் புரிஞ்சுட்டியா? கொட்டு முழக்குன்னா கல்யாணம். நான் பழைய பாசையில பேசுறேன் நாயா, புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீயும் 1000 முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனையுமே தோல்வியா நிக்குதாயா. இந்த கருப்பங்கிட்ட வந்து உத்தரவு கேட்டுட்டீங்களா? போதாயி அமைச்சு கொடுத்துறனாயா, பாஸ் பண்ணி கொடுத்துறனாயா. சில குழப்பத்துல மன ரீதியாவும் நிக்கிற, அதை நான் பாத்துக்கிறேன். போதுமா? அது போக இல்லமே தத்தளிச்சு போச்சாயா, புரிஞ்சுதா? அல்ல தத்தளிச்சு போய் நிக்குது. பட்டி அத்தனை இன்னைக்கு நாலாவது சேதாரமாய் நிக்குதுன்னு அதைத்தான் சொன்னேன். புரியுதா? அதான் கவலைப்பட வேண்டாமாயா. கருப்பு இன்னும் 3 நாளுக்குள்ளார எல்லாம் மீட்டு பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துருந்தாயா. பக்கத்துல இருக்கிற அத்தனையும் இன்னைக்கு வர்றப்போ இல்ல வந்து சேரனாயா. நான் வர்றதுக்கு அடையாள பந்த சத்தம் பந்தவாடை அடிக்கி சங்கிலி சலங்கு சக்கம் சங்கிலி உரசிட்டு வருவேன். புரியுதா? சத்தம் கேட்குமாயா? சுத்த ஒத்தமா வச்சுக்கிட்டா போது, மற்றது அத்தனையும் எடுத்து வீசிட்டு வந்துடுறேன். பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துறேன். இந்த அடியா போ வரப்போ.